வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. தமிழக பள்ளி கல்வித்துறையில் BRTE இந்த எக்ஸாம் வந்து தொடர்ந்து நடைபெற்று வரும்ன்றது எல்லாருடைய கருத்து கணிப்பாக இருக்குது. இந்த எக்ஸாம் வந்து நடத்த வேண்டாம், எங்களுக்கு வந்து கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க அப்படின்ட்டு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருமே அரசுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. TRB ஹெல்ப்லைனுக்கும் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சற்று முன் அளித்த பேட்டியில் என்ன சொல்கிறாரு அப்படின்றத நீங்கள் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய சுச்சுவேஷன் தான். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு TRB, TET, BRTE, PGTRB, UGTRB இந்த மாதிரி அனைத்து வகையான மெட்டீரியல்ஸ், ஸோ நீங்கள் PDF வடிவிலான, ஸோ நாங்கள் கொடுக்குற மெட்டீரியலை நீங்கள் கொண்டு போய் ஜெராக்ஸ் போட்டுட்டு பிடிஎஃபாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை பிடிஎஃபாகவும் மொபைல் மூலமாகவும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ மெட்டீரியலும் உங்களுக்காக நாங்கள் வழங்குறோம். ஸோ இதற்கு எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கினாலே போதுங்க. ஸோ BRTE இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைக்கணும் அப்படின்ட்டு அமைச்சர்கிட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருமே கோரிக்கை வைக்கிறாங்க. சிஎம் செல்லுக்கும் இதை பற்றி மெயில்கள் அனுப்புகிறாங்க. ஆனால் வந்து ரிப்ளை வந்து அமைச்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் ஒரே ஒரு விஷயத்தை தான் உறுதிப்படுத்துறாரு. பெரிய லெவலில் பெருமையான அளவில் பாதிப்புகள் எதுவுமே இல்லை. ஸோ கொஞ்சம் தான் பாதிப்பு இருக்குது, இதுக்காக நாங்கள் ஒத்தி வைக்க முடியாது. இருந்தாலும் நாங்கள் சிஎம் கிட்ட கேட்டுட்டு தான் எந்த விதமான முடிவும் நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிப்போர்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர்கள் எல்லாமே கேட்குறாங்க, சார் மற்ற எக்ஸாம் எல்லாமே ஒத்தி வச்சுருக்காங்க, அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாமை கூட ஒட்டி வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 41,000 பேர் எழுதுகிற இந்த சின்ன எக்ஸாமை ஏன் ஒத்தி வைக்க முடியல? ஏன்னா பெரும்பாலான ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்கிறவங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஏன் இப்படி ஒரு சோதனைக்கு உள்ளாகிறீங்க அப்படின்ட்டு ஆசிரியர்கள் வேதனைப்படுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் வந்து நாங்கள் விரைவில் முடிவு கொண்டு வருவோம், அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 தினங்கள் வரும் வெள்ளிக்கிழமைக்குள்ளார உங்களுக்கு இதற்குண்டான முக்கியமான பதில்களை நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நமக்கு இந்த தகவலை கொடுக்கிறாரு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் மீண்டும் தேர்வுகள் ஒத்தி வைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ நம்ம அதிகபட்சமாக இன்னும் 2 தினங்கள் இதற்குண்டான ஒரு முக்கியமான முடிவுகளை எதிர்பார்க்கலாங்க. ஸோ TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.